தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தரின் நாமத்தில் நம்பிக்கை. செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். அவர்கள் கர்த்தருடைய நாமத்தின் மேல் நம்பிக்கையாயிருப்பார்கள். இயேசு கிறிஸ்துவை நம்புகிற ஒரு மனிதனின் வாழ்க்கையில் மிகுந்த ஆசீர்வாதங்களும் நம்பிக்கையில்தான் உள்ளது. உலகத்தில் நாம் வைக்கும் நம்பிக்கை தற்காலிகமானது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் வைக்கும் நம்பிக்கை நித்திய காலமாய் மேன்மை அளிக்கிறதாக உள்ளது. கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள். கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாயிருக்கிறார். செப்பனியா காலத்தில் யூத மக்கள் கிருபையிலிருந்து விலகினார்கள். தேவன் அவர்களை திரும்ப அழைத்து, நான் உங்களை ஆசீர்வதித்து என்னை நம்பும் ஜனங்களாக மாற்றுவேன் என்று வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். சாலமோன் ஞானி கூறுகிறார், கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்கிறார். இன்று நம்முடைய வாழ்வில் எந்த இடத்தில் நம்பிக்கை குறைவாக உள்ளது என்பதை பரிசோதித்து பார்க்க வேண்டும். சூழ்நிலைகள் நம்பிக்கையை குறைக்க செய்கிறதா? தேவனுடைய வாக்குத்தத்தங்களில் உள்ள நம்பிக்கை அவிசுவாசத்தை கொண்டு வருகிறதா? காத்திருப்பதற்கான பொறுமை இல்லாது போகிறதா? நான் யாருக்கும் உதவாதவன், என்னை யாருமே நினைப்பதில்லை என்ற நிலையில் நிற்கிறீர்களா? பவுல் கூறுகிறார், அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. பிரியரே, ஜெப வேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்தில் பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷன் பிச்சை கேட்டு கொண்டிருந்தான். பேதுருவும் யோவானும் அவனுக்கு ஏதேனும் கொடுப்பார்கள் என்று பிச்சை கேட்டான். இவர்கள் அவனை உற்று பார்த்து, எங்களை நோக்கி பார் என்றார்கள். அப்பொழுது பேதுரு கூறுகிறார், எங்களிடத்தில் வெள்ளியும் பொன்னும் இல்லை, எங்களிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நடு என்றார்கள். உடனே அவன் எழுந்து நின்று குதித்து தேவனை துதித்து கொண்டே ஆலயம் சென்றான். நாமும் இயேசுவின் நாமத்தை நம்புவோம், அவரையே பார்ப்போம். நம்பிக்கையாய் வாழ கர்த்தர் உதவி செய்வார். ஆமேன்.